ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் பிறந்தவர்கள் திறமையாக செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும். இருவேறு திசைகளில் நீந்தும் மீன்கள் போல இவர்களுக்கு இரட்டை குணமும் இருக்கும். எளிதில் கற்பனை உலகில் மிதப்பவர்கள். சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்றுவார்கள். இவர்கள் வயதிற்கு மீறிய ஞானம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல யோக பலன்கள் உண்டாகும். உங்கள் ராசி அதிபதி குரு நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அவருடைய பார்வை எட்டாம், பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வீடுகளுக்கு கிடைப்பதால் மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடும். பூரட்டாதி நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்கள், குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது இருப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். சேமிப்பு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம் பேசி முடிவாகும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்கள், சனி பனிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் ஏழரை சனியின் தாக்கம் குறைவாக இருக்கும். சூரியன் ஏழாம் வீட்டில் இருப்பதால் திடீர் இடமாற்றம் ஏற்படலாம். செல்வாக்கு அதிகரிக்கும். வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். கடன் பிரச்சனைகள் தீரும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள், மாத தொடக்கத்தில் புதன் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் பிற்பகுதியில் எதிர்ப்புகள் நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வை மாதம் முழுவதும் உங்களை பாதுகாக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். ஆரோக்கியம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். பொதுவாக உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வை உங்களை பாதுகாக்கும். பரிகாரங்கள்: குரு பகவான் வழிபாடு. மீனராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட்டு வந்தால் அனைத்து நன்மைகளும் உண்டாகும். அமாவாசை வழிபாடு. இந்த அமாவாசையை மகாலய அமாவாசை அன்று உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக நல்லது. இதன் மூலம் இருபத்தி ஒன்று தலைமுறை முன்னோர்களின் ஆசியும் ஆதரவும் கிடைக்கும். குலதெய்வம் வழிபாடு. அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் ஏற்றம் காண வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.